வேலை தேடி போன இடத்தில் வாழ்க்கை தந்த எச் ஆர் என்ற தலைப்பில் உள்ள கதையை விரிவாக பார்க்கலாம் வாங்க.
காதல் எப்படி வரும், எப்போ வரும் என யாருக்கும் தெரியாது. ஆனால் வரவேண்டிய நேரத்தில் அதன் பாதியில் அட்டகாசமாக வரும். கருத்த கண்ணாயிரம், அதுதான் எனது வாழ்வில் உண்டான முதல் காதல், பேரார்வம் மற்றும் பெரும் ஈர்ப்பு என கூறலாம். அப்போது நான் யாருடனும் காதலில் விழ தயாராக இல்லை. முதல் பார்வையில் காதல் வரும் என்பார்கள். ஆனால் எனது காதல் முதல் காலில் துவங்கியது. ஆம், அது எனது வேலைக்கான கால். இந்த காலில்தான் துவங்கியது எனது காதல். அந்த காலில் பேசும்போது இது எனது காதலின் அச்சாரமாக இருக்கும் என்றோ, என் வாழ்வியல் எதிர்காலமாக அமையும் என்றோ நான் கருதவில்லை. யூ மருந்து நிறுவனம் ஒன்றில் இருந்து எச் ஆர் நிலைக்கான வேலை வாய்ப்பு தேடி அழைப்பு வந்தது. எனது சிஇவி மூலம் ஃபில்டர் செய்து நேரடி தேர்வுக்கு அழைத்தனர். நான் நேரில் சென்று பேசுவதைக் காட்டிலும் காலிலேயே பேசி முடித்துக் கொள்ளலாம் என எண்ணினேன். ஒரு கன்சல்டன்சி அலுவலகம் சென்று இன்டர்வியூ அட்டன் செய்ய வேண்டிய நிலை இருந்தது. இதை தவிர்த்து போன் காலில் முடித்துக் கொள்ள திட்டமிட்டிருந்தேன். ஏனெனில் அந்த மீட்டிங் பெரிய ரவுண்ட் எல்லாம் இல்லை. எனது ஊதியம் சார்ந்து முடிவு செய்ய வேண்டியதாக தான் இருந்தது. அன்று மாலை ஒரு தெரியாத நம்பரில் இருந்து அழைப்பு வந்தது. ஒரு ஆண்மை நிறைந்த கம்பீரமான குரல். நான் ரியாவுடன் பேசலாமா என்று. அம், சொல்லுங்க, நான் ரியாதான் பேசுகிறேன் ஹூட் என்று சொல்லி முடிக்கும் முன்னேயே அந்த குரலுக்கு சொந்தக்காரர் அவரது பொறுமை இழந்த அழைப்பை துண்டித்து பிறகு அவரது அலுவலகத்தில் இருந்து தொடர்ந்து மூன்று மணி நேரம் அழைத்துக் கொண்டே இருந்தனர். அந்த கம்பீரமான குரல் என் மீது கடுமையான கோபத்தில் இருந்தது. கண்டிப்பாக நாளை காலை பத்து மணிக்கு அலுவலகம் எடுக்க வேண்டும் என் உத்தரவு வந்தது. நான் கொஞ்சம் ப்ரொஃபஷனலான பெண். ஆயினும் எனக்கு பிடிக்கவில்லை எனில் எதற்காகவும் அசைந்து கொடுக்க மாட்டேன். பெரிதாக அக்கறை எடுத்துக்கொள்ள மாட்டேன். அவர்கள் பேசிய விதம் எனக்கு பிடிக்கவில்லை. அந்த புறத்தில் இருந்து பேசிய குரல் யாருடையதாக இருந்தாலும் சரி, அது தவறு என கருதினேன். அடுத்த நாள் எனது மனதுக்குள் பெரும் சண்டை நிலவியது. சரி போகலாம் என முடிவு செய்து நண்பகல் வேளையில் கிளம்பினேன். கு கன்சல்டன்சி சென்றடைந்ததும் என்னை அறிமுகம் செய்து கொண்டேன். அவர், my goodness, கடைசியாக நான் உன்னை பார்த்துவிட்டேன் என கூறினார். எனது வேலை பற்றியும் ஊதியம் பற்றியும் கலந்தாலோசித்தோம். ஆனால் மிக குறுகிய நேரத்தில் எங்க பேச்சுவார்த்தை பர்சனல் விஷயத்தில் நுழைந்தது. அது குறித்து எனக்கு பெரிய ஆச்சரியமும் ஏற்படவில்லை. அன்றைய நாள் முழுவதும் நாங்கள் அந்த கன்சல்டன்சியில் பேசிக் கொண்டிருந்தோம். கூட் மீண்டும் இரவு நாங்கள் சந்தித்து பேசிக்கொண்டோம்.
அவனுடன் பேசுவது சுவாரஸ்யமாக இருந்தது. சில நாட்களில் நாங்கள் ஒருவர் மேல் ஒருவர் காதலில் விழுந்தோம். உங்களது காதல் எங்கே உங்களுக்காக காத்திருக்கிறது என்று உங்களுக்கே தெரியாது. வாழ்க்கை எனும் பேருந்து பயணத்தில் அதன் பிறகு நான் ஒரு பதினாறு வயது பெண் போலவும் வயிற்றுக்குள் பட்டாம்பூச்சி பறப்பது போன்றும் உணரத் துவங்கினேன். எனது அலுவல் வேலை முடிந்த பிறகு சாயங்காலம் அவனைக் காண காத்திருப்பேன். அவனுக்காக காத்திருப்பது ஆரம்பத்தில் பேரார்வமாக இருந்ததுள் பின்னாட்களில் சௌகரியமான வேலையாக மாறிப்போனது. எங்கள் இருவருக்குள்ளுமான உறவில் இன்பம் பெருக்கெடுக்க ஆரம்பித்தது. காதல், காதல், காதல் என்ற ஒன்றே அதற்கான காரணமாக இருந்தது. எங்கள் காதல் உறவு துவங்கி மூன்று வருடங்கள் ஆகிறது. தொடங்கிய நாள் முதல் இன்று வரை எது என்றும் பதினாறு போல இனிமையாக அழகானதாகவே இருக்கிறது. காதல் என் கதவை தட்டிய போது அதை விரட்டியடிக்க என்னால் முடியவில்லை. நாங்கள் இன்று வரையும் ஏதோ நேற்று பார்த்து கொண்டது போல தான் பழகி வருகிறோம். எங்களுக்குள்ளான பேரார்வம், இறுக்கம் அப்படியே தான் இருக்கிறது. எங்களால் ஒருவரை ஒருவர் என்றும்
Thanks for வாட்சிங்.